ரொம்ப ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கடற்கரை ஓரத்திலேயே நமக்கு வந்து ஒரு Company கிடைச்சிருச்சு. எப்போவுமே பெரியவங்க நம்மக்கிட்ட ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னா அதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்தை விட அடுத்து வர்ற விஷயம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து ஒரு 5 ஏக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஓனர் வந்து உங்களுக்கு தேவைப்படுற இடத்த எங்களுக்கு டேமேஜ் இல்லாத அளவுக்கு நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அக்சஸ்மே நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. இனிமேல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். நாளையிலேருந்து நம்ம இங்கே வேலையை ஆரம்பிச்சிடலாம். இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டாஃப்லாம் வந்து உட்காந்து வேலை பார்ப்பாங்க.
வேற ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல உட்கார மாட்டாங்க, இதுக்கு கீழே உட்காருவாங்க. அதாவது இந்த செட்டு போட்டிருக்கோம்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏய், இதுக்கு நம்ம எல்லாமே தேய்ச்சிட்டு என்ன பண்ண போகிறோம்?
மட்டி அடிக்க போகிறோம். அங்கிட்டு தேய்ச்சிட்டேன் ப்ரோ, தேய்ச்ச இடத்த தேய்ச்சிக்கிட்டு இருக்காண்டா அவன்.
கட்டு கட்டு. இப்போ வந்து காலையில் எத்தனை மணிக்கு வேலை ஆரம்பித்தோம்? காலையில் எத்தனை மணிக்கு ஆரம்பித்தோம்?
9 மணி
9 மணிக்கு ஆரம்பித்தோம்.
பெயிண்ட் அடித்தது எல்லாம் நான் அடித்து ஃபுல்லாக இதாகி மூஞ்சி இஞ்சி இல்லாதாகி திண்ணற வச்சு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக வீடியோ ஆன் பண்ணி மேலே ஏறி நின்றுக்கிட்டாங்க.
ஆல்மோஸ்ட் ஒரு 90% எல்லா வேலையும் முடிஞ்சு. இனிமே வந்து ரேக் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து வைக்கிறது, சிஸ்டம் தூக்கிட்டு வந்து வைக்கிறது அப்படின்னு தான் நினச்சி கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோம். இப்போ என்ன ஆச்சு?
வயரிங் வேலையே இன்னும் முடியலை. வயரிங் வேலை முடிய எப்படியும் 11 12 மணி ஆயிரும்.
அது நம்ம
இப்போ நான் மணியை பார்த்தீங்கன்னா இப்போ மணி 7:30 ஆகுது.
இப்போ வந்து
எப்படியும் 12 12:30 ஆயிரும். நைட்டுக்குள்ளே முடிக்கணும். நமக்கு நாட்கள் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான் நைட்டோட நைட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது வந்து அவங்க பில்டிங் சைட்லேருந்து பண்ணி கொடுத்தாங்க நமக்கு. இது நம்ம வயரிங்லாம் பண்ணி கொடுத்தாங்க. பார்த்தா ப்ராப்பராக வந்து வேலை பார்த்தவங்க பண்ணலை. இதை விட ஹைலைட் என்னன்னா, இந்த பில்டிங்ல தூப்பா குழியே இல்லை தெரியுமா?
ஆமாம், தூம்பா குழி இல்லை.
இல்லை,
தண்ணி கழுவி விட்டாலும் எங்கிட்டு ஓடும்னு தெரியல.
தெரியல.
பாலம் வேலை நடந்து கொண்டு இருக்கு. எதுக்காக ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்கான் தெரியல, எதுக்குன்னே தெரியல. அவன் சும்மா ஓட்ட ஓட்டுக்கிட்டு இருக்கான், வீடியோ எடுக்கிறான்னு. மேஸ்திரி ஓட்ட ஓட்ட இருந்துச்சுன்னா அவன் பொழந்து விடுவேன், நான் பார்க்க மாட்டேன். மாட்டேன். என்னைய தானே எங்கன்னு தேடுறிய? நம்மளே நமக்கு பிஜிஎம் போட்டுக்கிறோம்.
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து அந்த அன்னைக்கு அடித்தோம்ல, மட்டி அடித்தோம்ல, அந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம வைக்கணும். இதை வச்சுட்டு இதுக்கு மேலே கருவாடு காய வைக்கிறது. நம்ம பழைய கம்பெனியில் வந்து 4 ரூம் இருக்கும். ஒரே வீடு 4 ரூம் இருக்கும். ஒரு ரூமில் கருவாடு ஸ்டாக் வச்சுருப்போம், ஒரு ரூமில் அட்டைப்பெட்டி, ஒரு ரூமில் பேக் பண்ணி வச்சது, இந்த மாதிரி இருக்கும். பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து நல்ல பெரிய இடம், லேண்டுமே வந்து 4-5 ஏக்கர் இருக்கும். நம்ம எதிர்பார்த்த மாதிரியான இடம் நமக்கு அமைஞ்சிருச்சு ஃபைனலி. இப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற பொருள் எல்லாத்தையும் நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது. நம்ம இன்னைக்கு ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணுறதா இருந்தோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் தான் நிற்கிறோம். இன்றைக்கி தான் பால் காய்ச்சறதா இருந்துச்சு. ஒரு சில இதனால நம்ம நாளைக்கு பால் காய்ச்சறதா இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன சின்ன சில்லறை வேலைகள்லாம் இருக்குது. அதை முடிச்சுட்டு நாளைக்கு ஃபுல்லாக வந்து பால் காய்ச்சிட்டு உள்ளக்க வர்றது தான் வேலை.
இந்த இடம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு 1 வீக்குக்குள்ளேயே எல்லாமே ரெடி பண்ணதான். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக உங்களுக்கு ஒரு வாட்டி காட்டுறோம்.